ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், ஒருத்தவங்க சொன்னாங்க, ரொம்ப வந்து வீக்காக இருக்குது, என் குழந்த வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, வயசு பொண்ணு தான், ரொம்ப வீக்காக இருக்குது. ஒரு வயசு பொண்ணு வந்து வீக்காக இருந்துச்சுன்னா போக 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 வீக்காகிடும், ரொம்ப கஷ்டமாயிடும், வேலையும் பண்ண முடியாது. ஒரு வயசு பொண்ணுங்க நல்லா வேலை செஞ்சால் தான் நல்லா வந்து குடும்பத்தை வந்து நல்லா இது பண்ண முடியும், மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க. நானே சொன்னேன், எனக்கே வயசாக ஆக எனக்கே வேலை பண்ணவே முடியல, நானே சொல்லிட்டு இருந்து சிரிச்சிட்டு இருந்தோம் நாங்களும் அவங்களும். சரிம்மா, நீங்கள் எனக்கு எது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அவங்களுக்காக நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ வந்து எதுக்காக வந்து குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏன் தெரியுமா அந்த சத்து குறைவாக இருக்குது? அவங்களுக்கு ரெண்டு கால் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயசானவங்க வந்து கால் வீக்கமாக இருக்கும். கொஞ்ச நேரமே உட்காந்துருந்தாங்கன்னா, பஸ்ஸில் போயிட்டு இருந்தாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, சின்ன பிள்ளைங்களுக்கே இப்போ வருது, கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது கால் வீங்குது அப்படிங்கிறாங்க. அந்த கால் வீங்கும் போது, அந்த ரெண்டு காலும் அந்த வீங்கும் போது சத்து குறையுது. அப்போ சத்து குறையும் போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த சத்து குறையும் போது உங்களுக்கு வந்து அந்த உடல் வந்து ரொம்ப மோசமாக போயிடுது சாப்பிடாம. அதுக்கு என்ன சாப்பிடணும்னா, பருப்பு கீரை இருக்குல்ல, அதை வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். அந்த பருப்பு கீரையும் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, அது வந்து அடிக்கடி கொடுங்க. ரெண்டாவது என்னென்னா, சில பேருக்கு வந்து மூட்டு வலி வரும். அந்த மூட்டு வலியோட எரிச்சலும் வரும். அதுக்கு என்ன சாப்பிடணும்னா, கொத்துமல்லி இருக்குல்ல, அந்த கொத்துமல்லியை வந்து நீங்கள் வீட்டில் வந்து சட்னியாக வந்து சாப்பிட்லாம். கொத்துமல்லி சில பேருக்கு கொத்தமல்லின்னா சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. நானே வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொத்துமல்லி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து முழு கொத்தமல்லியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் தான் நான் சொன்னேன், இல்லைங்க கருவேப்பிலை கொத்தமல்லின்னு சொன்னேன். அதாவது கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டு சேர்த்து வைக்கிறவங்க சேர்த்து சொன்னாதான் கொத்தமல்லின்னு தெரியுது சில பேருக்கு. என்னென்னா, அந்த கொத்தமல்லி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு மாதிரி. என்ன கொத்தமல்லி என்னங்க கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க மார்க்கெட்லலாம். அது சேர்த்து தான் கொடுப்பாங்க, அந்த கருவேப்பிலையோட கொத்தமல்லியும் சேர்த்து கட்டி தான் கொடுப்பாங்க. அப்படி சொல்லாமல் வெறும் மல்லி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ திரும்பி போய் கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தாங்க. அந்த கொத்தமல்லியை வந்து சட்னி வச்சு சாப்பிடுங்க. இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அதை வந்து சட்னி வச்சு சாப்பிடுங்க. அதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலியோட எரிச்சலும் குணமாகும். அது ரொம்ப சத்து வாய்ந்தது, ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதினாவும் அடிக்கடி எடுத்துக்கோங்க. அப்புறம் பாருங்கள், இன்னொரு டிப்ஸ் கூட.
இன்னொன்று சொல்கிறேங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, கால்கள் ரெண்டு காலும் பலமாக இருக்கணும்னா கால்கள் வந்து பலமாக இருந்தால் தாங்க நல்லா வேலை செய்ய முடியும். இல்லாட்டி வேலை செய்ய முடியாது. கண்டிப்பாக வேலை செய்யவே முடியாது. எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். அந்த கால் பலம் இல்லைன்னா சத்தியமாக வேலையே செய்ய முடியாது. ஒரு வேலை செஞ்சானா ஒரு வேலை அப்படியே வீங்கிக்கும். இப்போ என்னென்னா, அந்த கால் வலி இருக்கிறவங்க வந்து அந்த காலத்தை வந்து சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காலை வந்து இஞ்சி சாப்பிட்ணுமா, மார்னிங் வந்து இஞ்சி சாப்பிடணுமா, பகலில் வந்து சுக்கு சாப்பிட்ணுமா, இரவில் வந்து கடுக்காய் சாப்பிட்ணுமா. இப்படி சாப்பிட்டீங்கன்னா கால் பலம் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதெல்லாம் காத்துட்டே இருக்குது. என்னோடய இன்ஸ்டாகிராமும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.